என்னடா ராஜியா? யாரு? ஜானு, அப்படிலாம் இல்லடா. எனக்கு தூக்கம் வந்துச்சு. நான் தூங்கலான்னு சொல்லிட்டு படுத்துட்டேன். நான் தூக்கம் வந்துருச்சு. பிள்ளைங்கள தூங்க வச்சுட்டு பொழுது வரைக்கும் தூங்குறது கிடையாது. பிள்ளைங்க கூடயே தான் சுத்திட்டு இருக்கிறது. நைட் டைம்ல சீக்கிரம் சாப்பிட்டோம் அப்படின்னா டக்குன்னு தூக்கம் வந்துடும். அதனால சரின்னு சொல்லிட்டு தூங்கிட்டேன். தூங்குறது கண்ணு இழுத்துக்கிட்டு போது. அப்பதான் அண்ணன் வந்து பேசு பேசுங்கிறாங்க. எனக்கு தூக்கத்துல என்ன கடுப்பாயிடுச்சு. கோவம் வர வருது. நான் என்ன செய்யறது? அதனாலதான் பேசல. சரி பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்கிட்டேன். எப்ப அவங்க தூக்கம் வந்துரும். என்ன குக் பண்ணீங்க இப்ப? மதியானமா? மதியானமா மதியானம் என்ன குழம்பு? இறால் குழம்பு இருந்துச்சு, சாப்பாடு. மித்ரா பாப்பா என்ன பண்றாங்க? படிக்கிறாங்க. உங்க வந்து எழுதிட்டு இருக்காங்க. சின்ன பிள்ளை கீழே தரையில கிரிக்கிட்டு உட்காந்துருக்கு, எழுதிட்டு இருக்காங்கடா. நீ என்ன பண்ற? சாப்பிட்டியா? அண்ணா சீர்காழி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அதான் கிளம்புனேன். சரி இன்னும் வரல. என்னடா? ம்.
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen,
tower கிடைக்க மாட்டேங்குதா என்னன்னு தெரியல.
eighteen, nineteen, twenty, twenty-one, twenty-two, twenty-three, twenty-four, twenty-five, twenty-six, twenty-six,
பாருடா பாருடா, பாப்பா படிக்கட்டும். பாருடா படிக்கட்டும் அக்கா. படிக்கிறாங்க படிக்கிறாங்கப்பா.
twenty-eight,
அண்ணா இன்னும் வரலையா? வரல ஜானு, இன்னும் வரல. லேட்டாகும் வர்றதுக்கு. ஒரு ஏழு மணி ஆகும். ஏழு மணி ஏழரை ஆகும் வருவாங்க.
three,
அது இல்லாம இன்னைக்கு பாப்பா இது கூட்டிட்டு சும்மா சீர்காழி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். ஆனா எப்ப வராங்கன்னு தெரியல. வரட்டும் வரட்டும்.
nine, fifteen,
ஜானு நீ சாப்பிட்டியா? அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? அக்கா ஏழரைக்கா போகுது. ஏழராக போதா? அப்பனா எட்டு மணி ஆயிரும். நான் தான் டைம் தெரியாம பேசுறேன் போல. நல்லா இருக்காங்க அக்கா. ஓகேம்மா. சரி, என்ன மேரேஜ்னு சொன்னீங்க, என்னாச்சு? ஆ தங்கப்பிள்ள சௌமித்ரா இங்க பாரா. சௌமித்ரா இங்க எடுத்துட்டு வா, சாக் பீஸ்லாம் எடுத்துட்டு வா. சாக் பீஸ் எல்லாம் ஏன் கீழே போட்டு வச்சிருக்க பைத்தியம் பாப்பா? என்னது தூக்குடுற அம்மாட்ட குடுன்னு சொன்னேன். ஹாய்.
தூது மாங்க சொல்லு, தூது மாங்கா அப்படின்னா அது விளாடி
ம் அப்படின்னா சந்திரா நீ சொல்லு.
தூது மாங்கா தூ படிக்கிற மாங்கா, என் கூட பேசாத, எங்க அம்மா திட்டும், உங்க அம்மா அடிக்கும்.
ம் சரி. ம் அப்புறம்
கோழி பேன் வந்தா முத்திக்கோ, ரத்த வந்தா நக்கிக்கோ, கோழி பிள்ளை கோழி நக்கிக்கோ, உட மூஞ்சி கழுவாம மூஞ்சி கழுவ பண்ணாத, என் கூட பேசாத, எங்க அம்மா அடிக்கும், உங்க அம்மா திட்டாடே.
யார் சொல்லி கொடுத்தா இது? எத்தனை வாட்டி பாடுவ? சரி, இந்த இந்த பாட்டு யார் சொல்லி கொடுத்தா?
யாரும் சொல்லி கொடுக்கல. பாட்டிக்கா ஸ்கூல் சொல்லி கொடுத்தாங்க.
ஹாய். யாரோ லைவ்ல இருக்கீங்க ஆனா பேச மாட்டேங்கிறீங்க, யாருன்னு சொல்லுங்கள். ஆனா அது தாத்தா தங்கா என்ன பண்ணிட்டு உன்னை படிக்கதானே நெருப்பு விழுந்துட்டா?
மங்கப்புறமா நெருப்பு சுத்தற நெருப்பு சுத்தற போடுமா?
ஆமாடி தங்கம். எழுது பாரு அப்பா பாப்பா எழுது பாரு.
கைய வச்சு தம்பியா.
ஒன் ஏய் கீழே போடே. ஹாய் ஜானுமா இருக்கேடா.
ஃபர்ஸ்ட் ஆள் கிளம்பிட்டாரு. போனாங்க. டாக்டர், டாக்டர் சார், டாக்டர் வாங்க, உனக்கு கேஸ் இருக்கீங்க.
கீழே போடு. அங்க எடுத்துருவா, அம்மாட்ட எடுத்துருவா, அம்மாட்ட எடுத்துருவா. என்ன குடுறி குடுறி தங்கம். அலே, இங்க எடுத்துருவா, அம்மாட்ட எடுத்துருவாடா. அவ்வளவுதான்.